பண்ணப்படும்.
Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை எம் செந்தூர் பாண்டியன் எம் அழகு பைனான்ஸ் எஸ்ஐயா போலீஸ் சார்பாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாள் அவரது காரி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
அரசனூர் நொண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்வோம். ஜோரா சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரம் வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
காளையார் கோவில் தர்மமுனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அவர்களது காளை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
அரசனூர் நொண்டிச்சாமி குழு வீரர்கள்.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தேட வருவதற்கு இருவிழி ஆட்டமா,
பலவிழி நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற 9 வீரர்களா
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள்,
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் வெட்டி முறைக்க,
காது வெறிக்க, தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க, தொடுவோரஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க,
புகழறித்து ஊரறிய நாலுகால் பாய்ச்சலுடன் நடனமாட, நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக, தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சு விரட்டுக்கென்று தனி புகழ்.
தன்னுடைய தாய் மொழிக்கு உலக வரலாற்றிலே கோவில் கட்டிய ஒரே நகரம் சிவகங்கை நகரத்திற்கு பெருமை சேர்த்திட
காளையார் கோவில் தர்மமுனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அவர்களது காளை
தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாள் அவரது காரி காளை மிக
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு வடமஞ்சு விரட்டில் அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனிச்சிறப்பை பெற்ற அரசனூர் நொண்டிச்சாமி குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அரசன் மிக
காளையா காளையா சோர சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காளையர்களா
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரம் வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாயாடு மலகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
நாளைய வரலாறு. உன்னை நெருங்கும் தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் எரிய,
ஏழு வண்ண நிறம் சூட்டிய வடக்கயிறு முன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிழுக்கு
ஆடுகின்ற நீயே திமிரென்று ஆடுகின்ற காளையா?
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
அண்ணா எந்திரிச்சிருங்க. காளையும் சிறந்த காளை. அண்ணே சப்ஜெக்ட்
வீரர்களும் சிறப்பான
பாண்டியனே சீட்டி நீங்க கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பட்டி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது. இந்த சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் கோபுரத்திற்கு பெருமை சேர்த்திட தர்மமுனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் அவரது காரி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தம்பி அந்த ரெண்டு பேர் யாருப்பா வெளியில வாங்க. பேண்ட் போட்டிருக்கீங்க பாருங்க, அது ரெண்டு பேர் யாரு? இல்ல கீழே உட்காரி, பின்னால இருக்கிறவங்களுக்கு மறைக்குது.
ஜோரா சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பாக்கு வயிற்று 10 நாள் விரதம் இருந்து வந்த வீரர்களா?
இல்லை,
கத்திமுனையை விட கூர்மையான ஆயுதத்தை சக்தியோடு வைத்து வந்த காளையா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஈவிரல் தான் நீட்டி ஐவிரல் தான் மடக்கி தீட்டிய கொம்பை கண்டு தீராத காதல் கொண்டு அழகிய திமிலை அணைத்து பிடித்தபடி வடத்தில் வலம் வரும் அக்கணம் குருதியில் கொம்பை நனைத்தாலும் வாழ்ந்தாலும் மானத்தோடு வீழ்ந்தாலும் வீரத்தோடு என ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு தேசியமும் தெய்வீகமும் இரு கண்களாக திகழக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மகனாரின் பக்தர்களுமான அரசனூர் நொண்டிச்சாமிகள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
காளையார் கோவிலுக்கு பெருமை சேர்த்திடவா,
அரசனூருக்கு பெருமை சேர்த்திடவா,
ருக்குமணி அம்மாள் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அரசனூர் நொண்டிச்சாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப் சேனலில் நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற, இங்கு மட்டுமில்லாமல் எங்கு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி நடைபெற்றாலும் அங்கே சென்று நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற உலக புகழ்பெற்ற யூடியூப் புகழ் PK Media Prabhakaran Kalaikkoodam கலாரோவில் அன்பு சொந்தங்களுக்கும், தேவர் மீடியா ராமநாதபுரம் சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் இந்த தருணத்திலே மனமார்ந்த நன்றிகளை பொறுத்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தர்ம முனீஸ்வரர் துணையோடு
காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அவர்களது காளை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் நொண்டிச்சாமிகள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காளையர்களா, காளையும் சிறந்த காளை,
காளையா வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா?
ஒரு சத்தத்தையும் காண காலையில இருந்து கத்தி கத்தி தொண்டை போச்சு. யாராச்சும் கை தட்டுறீங்களா? சீட்டி அடிக்கிறீங்களா? உங்க ஊர்ல நடந்து கொண்டு இருக்கு. சீட்டி கைதட்டுங்க வீரர்களே,
உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டிகளை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா? வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப. எங்க சீட்டிங்க கைதட்டுங்க வீரர்களை,
உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அளவிலி நோட்டமா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
இல்லை மொத்தமா என்ன பொறுத்திருந்த பார்ப்பா. சீட்டிங்க கைதட்டுங்க வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
காலையும் அன்னை வாழ்ல ஒரு ஆளு, காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காளையா காளையர்களா, காளையா. மாட்ட விட்டுருங்கண்ணே. நடந்து முடிந்த சுற்றில் அரசனூர் நொண்டிச்சாமி உள்ள வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.